ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான மருத்துவ குணம் நிறைந்த பொருளை பற்றி தான் பார்க்கலாம் வாங்க. அதாவது தேங்காய் பூ. இதை பார்க்கும்போது நான் நிறைய டவுனுக்குள்ளே போகும்போது இருக்கும், தள்ளுவண்டியில் வச்சு விற்பாங்க. விலையை கேட்டே தெரிச்சு ஓடி வந்துடும் நான். ஏன்னா 70 ரூபா 80 ரூபா இருக்கும். யாரெல்லாம் என்ன மாதிரின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி தான் பார்க்கலாம் வாங்க இன்றைக்கி. ஏன்னா நான் நிறைய நாள் ஆசைப்பட்டது உண்டு, ஆனால் அதை ரேட்டை கேட்டு சாப்பிட முடியாமல் வந்துட்டு இருக்கிறேன். இப்போ எப்படி எனக்கு இது கிடச்சி அப்படின்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தோப்புக்குள்ளே சரி மாடு கட்டலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். தேங்காய் தள்ளுறாங்கல்ல, அவங்க காய் தள்ளும்போது ஏதோ ஒன்று ரெண்டு விட்டு போகிறது வழக்கம் இல்லை. அந்த மாதிரி விட்டுட்டு போனதில் நமக்கு மாடு கட்டு வரும்போது ஒன்று கண்ணுக்கு தென்பட்டுச்சு. அதை தான் எடுத்து பார்த்தா லைட்டாக முளை போட்டுருந்துச்சு. நம்ம விட்டுருமா, கடவுளாக பார்த்து நம்ம கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப நாளாக போய் போய் பார்த்து பார்த்து ஏக்கத்தோட வந்துட்டேன். இந்தா எடுத்துன்னு போய் சாப்பிடு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது எடுத்துன்னு வந்து உரிச்சு பார்த்த உடனே எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோ ரொப்பி பூ, அந்த தேங்காய் ரொப்பி நல்ல பூ. அதை பார்த்த உடனே ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. சரி வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் எடுத்துன்னு வந்து சரி பசங்கள்லாம் இருந்தாங்க. இந்த வீடியோ எடுத்து கூட கிட்டத்தட்ட ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் சரி பசங்கள்லாம் இருக்கவும் சரி எடுத்துன்னு வந்து ஆளுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காந்தோம். பசங்க இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. அதுக்கு நான் வந்து இதுக்கு முன்னே சாப்பிட்ருக்கேன். ஆனால் சரி பசங்களை வந்து ஃபஸ்ட்டு டேஸ்ட் பார்த்தாங்க. அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிருச்சு போல இருக்கு. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். அந்த டேஸ்ட் பிடிச்சிட்டு பக்கம் உட்காந்து நோண்டி நோண்டி போடவும் எடுத்தாங்க. வாய்ப்பில்லை ராசா உட்காருங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சுட்டேன். ஏன்னா இந்த தேங்காய் பூவில் அவ்வளோ ஒரு நன்மைகள் இருக்குது நமக்கு. இது வந்து நம்மளுக்கு அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது இதை நம்ம கண்டினியூ எடுத்துக்கிறதுனால. அதே மாதிரி பொதுவாக இந்த சுகர் பேஷண்ட்டுங்களாம் தேங்காய் இளநீ இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தேங்காய் பூ சாப்பிட்றதுனால அவங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மெடிசனாக இருக்குது. ஏன்னா இந்த தேங்காய் பூவில் நிறையவே அந்த இன்சுலினை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு சக்தி இருக்குது. அதனால் சுகர் பேஷண்ட்டுங்களாம் இது எடுத்துக்கினாங்கன்னா அவங்களுக்கு இன்சுலின் லெவனை வந்து கண்ட்ரோல் பண்ணி சுகரை வந்து சீராக வச்சுக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து நிறையவே விட்டமின், அயன், ஜிங்க்கு, கால்சியம் இது எல்லாமே இந்த தேங்காய் பூவில் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இந்த வயிற்று கோளாறு, ஜீரண சக்தி, இந்த பிரச்சனையை தீர்க்கிற ஒரு மருத்துவ குணமும் இந்த பூக்கு உகந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா இதை சாப்பிட்றதுனால பெண்களுக்கு அவ்வளோ ஒரு நல்லது. இந்த மாதவிடாய் சமயத்துலலாம் நிறையவே ரொம்பவே ஒரு நல்ல ஒரு மருத்துவம் நிறைந்த பொருள் இது. இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம ரத்தத்தில் இருக்கிற நச்சு பொருளெல்லாம் நீக்கிட்டு நம்ம ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணி கொடுக்குது. இவ்வளோ ஒரு நன்மைகள் வந்து இந்த தேங்காய் பூவில் இருக்குது. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்காம போயிட்டேன். எனக்கு வந்து இது வரைக்கும் தெரியாது. தெரிஞ்சிருந்தா அது 70 ரூபா 80 ரூபா இல்லை 100 ரூபா இருந்தால் கூட நான் வாங்கி சாப்பிட்டுப்பேன். ஏன்னா இப்போ தான் இதை பற்றி நானே கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறேன். அதை தான் நமக்கு தெரிஞ்ச கண்டிப்பாக 4 பேருக்கு ஷேர் பண்ணலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ.
ஏன்னா நம்ம போயிட்டு சாதாரணமாக இந்த பஜ்ஜி சொஜ்ஜிலாம் சாப்பிட்டு 200 ரூவா 300 ரூவான்னு செலவு பண்ணிட்டு வந்துடுறோம். இந்த மாதிரி பொருளுங்களை கேட்டால் நம்ம இவ்வளோ விலையான்னு சொல்லிட்டு தெரிச்செறிஞ்சு ஓடி வந்துடுறோம். ஏன்னா நான் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். கண்டிப்பாக இனிமேல் வந்து அந்த மாதிரி செய்ய மாட்டேன். கடைசியில் பசங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுத்தோம். பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. ஏன்னா அது சாஃப்டாக நல்லா கொஞ்சம் ஸ்மூத்தாக கொஞ்சம் இனிப்பும் கொஞ்சம் துவர்ப்பும் கலந்து இருக்கிறதுனால அவ்வளோ ஒரு விரும்பி சாப்பிட்டாங்க பசங்க. கண்டிப்பாக எனக்கும் ரொம்பவே பிடிச்சி. நீங்களும் கண்டிப்பாக இந்த பஜ்ஜி சொஜ்ஜிலாம் சாப்பிட்றத விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல உணவுகள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புக்கு வந்து அவ்வளவுமே ஆரோக்கியமானது. மருத்துவ குணம் நிறைந்த பொருளை சாப்பிட்டு நம்ம கண்டிப்பாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து அதை பற்றின அவேர்னஸ் வந்து அதிகமாக இருக்கிறதில்ல. எனக்குமே கண்டிப்பாக இது தெரியாததாக இருந்துச்சு. நான் எதனா ஒரு புது பொருளை பார்க்கும்போது கண்டிப்பாக அதை நான் பற்றி சர்ச் பண்ணி பார்க்கறது உண்டு. அதனால தான் நான் வந்து இவ்வளோ விஷயம் கண்டிப்பாக கற்றுக்கிட்டேன். இது வந்து கண்டிப்பாக என்னுடைய பசங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுவேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.